DATES CAKE பாருங்க, எவ்வளோ சூப்பராக வந்திருக்குண்டு. இங்கே பாருங்க, 50 மினிட்ஸ் பேக் பண்ணினா நல்ல வடிவாக பேக் பண்ணியிருக்கு. இப்படி நீங்களும் டேட்ஸ் கேக் செய்து சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
Bing shop top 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 bing shop do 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 bing shop do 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 bing shop.
Do do. Yes. Yasini, you want cake? You want cake? Did you want cake?
Mama's the best flower in the world.
Yeah?
Yeah.
I love you so much.
Mama will make rainbow color for food for me to eat.
Okay.
And I'll say, oh, it's delicious. <laughs> I love you.
Delicious. <laughs>
I love you, Mama. I love you.
Okay.
I love you. I love you. I love you.
Love you too. Love you too.
Ah. Ow. I need to stand up. Hello to the world. Hello to the blocks medicine world.
300 gram dates எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ டேட்ஸ் கேக் செய்ய போகிறேன். 1 கப் ப்ரௌன் சுகர், 1.5 கப் ஆல் பர்பஸ் ஃப்ளவர், அரை கப் சமலினாண்ட ரவை, அரை கப் ரெண்டு மிக்ஸ் பண்ணினான். 1 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர், 1.5 teaspoon baking powder, 2 teaspoon vanilla, ஒரு கண்டென்ஸ் மில்க் 300 ml, butter 350 gram. இப்போ சுலபமான முறையில் டேட்ஸ் கேக் செய்யலாம். பாருங்க எப்படி என்று ஈஸியாக செய்யலாம். இதை சுடுதண்ணியில் போட்டு கொஞ்சம் சாஃப்டாக்க வேண்டும். நல்லா கொதிக்க வேணும். கொதித்தா பிறகு 1 டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டால் நல்ல சாஃப்டாக வந்துடும். ஒரு சில பேர் தேயிலை சாயமெல்லாம் போட்டு இதை ஊற வைப்பினோம். அப்படி தேவையில்லை. இது வந்து சுலபமான முறையில் செய்யலாம். இப்போ பேக்கிங் சோடாவை போட்ட உடனே பாருங்க எல்லாம் நுரைச்சி வந்து இந்த டேட்ஸ் வந்து பிரிஞ்சுவோம். இப்போ மிக்ஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு சுகம். பாருங்க டேட்ஸ் எல்லாம் நல்ல வடிவாக மசிஞ்சு வந்துட்டுது. இனி இதுக்குள்ள சீனியையும் பட்டரையும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் வந்து சீனி வந்து அரைக்க தேவையில்லை. ப்ரௌன் சுகர் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அப்போ இந்த சுடு டேட்ஸுக்குள்ளே போட்டால் சுட்டு கொண்டு கேட்க எல்லாம் இலகிடும். 350 கிராம் பட்டர் போட்டுக்கொள்கிறேன். இப்போ அடுப்பை விட்டு விளாத்திட்டேன். இப்போ பட்டர் இருந்து இந்த சூட்டோட கரைஞ்சிடும். பாருங்க எப்படி சுலபமாக இந்த டேட்ஸ் கேக் அடிக்கலாமண்டு. இப்படித்தான் வெள்ளைக்காரர் கேக் செய்வினோம். இப்போ டேட்ஸ், பட்டர், சுகர் எல்லாம் போட்டு மெல்ட் பண்ணியாச்சு. இப்போ டேட்ஸ், பட்டர், சுகர் எல்லாம் சுடுதண்ணியில் போட்டு மெல்ட் பண்ணிட்டேன். இப்போ டின் மில்க் விட்டுக்கொள்கிறேன். இது வந்து கண்டென்ஸ் மில்க் 300 ml.
இந்த மாவையும் ரவையும் கொக்கோ பவுடரும் கலந்து வச்ச கலவையை சேர்த்துக்கொள்வோம். டேட்ஸ் கேக்குக்கு ரவை போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே எல்லா மாவையும் மிக்ஸ் பண்ணி கொள்வோம். இப்போ இந்த ஸ்பூனால் கிளறினா நல்லது. ஏனெண்டா இனி நாங்கள் வந்து அந்த மெஷினை போடக்கூடாது. இந்த கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ கேக் பேட்டர் ரெடி. ஒரு ட்ரேயில் வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு பட்டர் பூசி வச்சிருக்கிறேன். இதுக்கு ஊற்றி கொள்ளுவோம்.
இப்போ cocoa powder with dates cake batter ready. நீ இதை பேக் பண்ணுவோம். 1 ஹவர் பேக் பண்ண வேண்டும். கொக்கோ போட்ட dates cake ready.
Two.
Dates cake cocoa powder போட்டு செய்தது சூப்பராக வந்திருக்கு. ரெடி.